நிக்கி சள சளனுங்க தடிக்கி சள சளனுங்க தடிக்கியே. நிக்கி சந்தினமேதோ பசையி சந்தினமேதோ பசையே. நிக்கி சந்தீன தோப்புக்குள்ளே சந்தீன தோப்புக்குள்ளே. நிக்கி எங்களை எஞ்சமிக்கி எங்களை எஞ்சமிக்கியே. நிக்கி சாயோ குறிஞ்சி உண்டு சாயோ குறிஞ்சி உண்டு. நிக்கி சாஞ்சிருக்கம் மேச்சை உண்டு சாஞ்சிருக்கம் மேச்சை உண்டு. நிக்கி சாமி கழுவ வரு சாமி கழுவ வரு. நிக்கி சம்பாங்கி தீத்தம்மாரு சம்பாங்கி தீத்தம்மாரு. நிக்கி என்ன பெத்தோ எங்களை எஞ்சாமி எல்லாம் எங்களை எஞ்சாமி எல்லாம். நீங்கள் சாஞ்சு குடிக்காம சாஞ்சு குடிக்காம. நீங்கள் சாமி நதி போனதென்னோ சாமி நதி போனதென்னோ. நான் நீங்கள் வெத்த செல்லம்மாவோ நீங்கள் வெத்த செல்லம்மாவோ. நான் சீதே நினச்சழுதே சீதே நினச்சழுதே. நான் சீலவசனப்பட்டழுதே சீலவசனப்பட்டழுதே. நீக்கி குழு குழுனுங்க தடிக்கி குழு குழுனுங்க தடிக்கியே. நீக்கி குங்குமத்தோ பசையி குங்குமத்தோ பசையே. நீக்கி குங்குமத்தோ புக்களே. நீக்கி கோயோ கழுவ வரு கோயோ கழுவ வரு. நீக்கி கும்பாங்கி தீத்தம்மாரு கும்பாங்கி தீத்தம்மாரு. இன்னைக்கு தேட எஞ்சமிக்கி தேட எஞ்சமிக்கியே. இன்னைக்கு குக்கோ குறிஞ்சி உண்டு குக்கோ குறிஞ்சி உண்டு. இன்னைக்கு குக்கி இருக்க மேச்சை உண்டு குக்கி இருக்க மேச்சை உண்டு. நீங்கள் கோயோ கழுவைய கோயோ கழுவையே. நீங்கள் கும்பாங்கி தீ தேத்தே கும்பாங்கி தீ தேத்தே. நீங்கள் குக்கி குடிக்காம குக்கி குடிக்காம. நீங்கள் கோயணதி போனதென்ன கோயணதி போனதென்ன கோயணதி போனதென்னோ. நான் நீங்கள் தடிஞ்சிதையெல்லாம் நீங்கள் தடிஞ்சிதையெல்லாம். நான் சீதே நினச்சழுதே சீதே நினச்சழுதே. நான் சிலவசனப்பட்டழுதே சிலவசனப்பட்டழுதே. இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க.